சுயமரியாதை இயக்கம் ஏன் தோன்றியது, அது எதற்காக அவர் periyar காங்கிரஸிலிருந்து வெளியேறினார் என்கிற வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் நான் அதை குறித்து நான் விரிவாக பேசப்போவதில்லை. முக்கியமாக மூன்று விஷயங்கள் periyar காங்கிரஸிலிருந்து வெளியேறுவதற்கான காரணமாக இருந்தன. ஒன்று சேரன் மாதேவி குருகுல போராட்டம், இன்னொன்று வைக்கம் போராட்டத்திலே காந்தியாருடைய நிலைப்பாடு. நம்முடைய பல அதிகமான வந்திருக்கிற வைக்கம் போராட்டம் பற்றிய ஒரு மிகப்பெரிய ஆவணங்கள் செய்து புத்தகத்தை பதிவு செய்த நம்முடைய ஆய்வாளர் பல அதிகமான வந்திருக்கிறார். வைக்கம் போராட்டத்திலே காந்தியுடைய நிலைப்பாடு, சேரன் மாதேவி குருகுல போராட்டம், அதுக்கப்புறம் அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ தீர்மானம் என்பதை தொடர்ச்சியாக அவர் மூன்று மாநாடுகளிலே periyar கொண்டு வருகிறார். மூன்று மாநாடுகளிலுமே அது நிராகரிக்கப்படுகிறது. 1925 காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டில் நிராகரிக்கப்பட்ட பிறகு அவர் காங்கிரஸை விட்டு வெளியேறுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் காங்கிரஸை விட்டு periyar வெளியே வந்தாலுமே கூட கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அவர் ஒரு காந்தியின் மீது நம்பிக்கை கொண்டவராகத்தான் அவர் இருந்தார். periyar சுயமரியாதை சுதந்திரம் SVR Vagitha எழுதிய புத்தகத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் அது ரொம்ப விரிவாகவே சொல்லப்பட்டு இருக்கும். காந்தியினுடைய நிர்மாண திட்டம் என்பது மிக முக்கியமான ஒன்று. கதர், மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்ட காந்தியினுடைய நிர்மாண திட்டம் மிக முக்கியமானது. அதை நிறைவேற்றுவதிலே காங்கிரஸ்காரர்கள் தான் முனைப்பு காட்டவில்லை என்கிற ஒரு மனநிலை பெரியாருக்கு தொடர்ச்சியாக இருந்தது. அதே போல சட்டமன்றத்திலே வந்து செல்லுகின்ற சுயராஜ்ய கட்சி சட்டமன்றத்துக்குள் நுழைவது என்பதிலும் periyar தொடர்ச்சியாக விமர்சனங்கள் முன்வைத்துக் கொண்டிருந்தார். ஒரு ஓராண்டு காலத்திற்கு பிறகுதான் அவர் காந்தியின் மீதான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிக்கிறார். அது வரைக்குமே பெரியாருடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது சொன்னால், காந்தியுடைய கொள்கை என்பது சரி, ஆனால் காங்கிரஸ்காரர்கள் காந்தியுடைய கொள்கைகளை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்கிற ஒரு நிலைப்பாடு தான் பெரியாருக்கு இருந்தது. பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியுடைய நிலைப்பாடு என்பதே தவறு, அவரே வர்ணாசிரமத்தை ஆதரிக்கிறார், அது மிக தவறான ஒரு நிலைப்பாடு என்கிற அடிப்படையிலே periyar போகிறார். அதே போல தோழர் ரவி பாரதி சொன்னதைப் போல periyar காந்தியத்தை விட்டு விலகுவது அல்லது கடவுள் மறுப்பு என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவதெல்லாம் அவர் பின்னாலே தான் வருகிறார். அந்த ஒரு இடத்திற்கு அவர் வந்து சேர்வது என்பது பின்னாலே தான். நமக்கு தெரியும், குடியரசுடைய முதல் இதழிலே கடவுளை பிரேரேபிக்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன் என்கிற வார்த்தையெல்லாம் வருவதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் கடவுள் மறுப்பாளர் அல்லது காந்தியவாதத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு என்பதற்கெல்லாம் periyar பின்னாலே தான் வந்து சேர்கிறார். ஆனால் அடிப்படையில் இதற்கெல்லாம் முன்பு periyar ஒரு சுயமரியாதைக்காரராக இருந்தார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் அவர் அந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்ததேன், நம்ம தோழர் அருண்கோமதி சொன்னதை போல அந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்ததேன் என்கிற அந்த கட்டுரையில கூட குறிப்பிட்டிருப்பார். அவருக்கு இந்த சமத்துவம் என்பதிலே சிறு வயதிலிருந்தே ஒரு நாட்டம் இருந்தது. குறிப்பாக அவர் பள்ளி படிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலேயே அவர் இஸ்லாமியர்களில் இருந்து ஒடுக்கப்பட்ட பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த குழந்தைகளோடு அவர் பழகுவது அவங்க வீட்டிலேயே ஒத்துக்கொள்ளவில்லை. இப்போ கடுமையாக தண்டிக்கிறார்கள், தண்ணீரெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறார். இவர் போய் வந்து பள்ளி படிச்சுட்டு வர்றப்ப தாகம் எடுக்குதுன்னு சொல்லி மற்ற சாதி வீட்டில் போய் தண்ணி குடிக்கிறப்ப வந்து அது குடித்து விட்டு வந்ததுனாலே வீட்டில் அடி வாங்கக்கூடிய ஒரு சூழலையெல்லாம் periyar பதிவு செய்கிறார். அதற்கு பிறகு நமக்கு தெரியும், அவர் வந்து வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்க வீட்டிலேயே சடங்கு ஆசாரங்கள்லாம் இருக்கின்றன. பார்ப்பனர்களை அழைத்து வந்து நிறைய சடங்குகள் நடக்கிற பொழுது அதையெல்லாம் கேள்வி கேட்கிறார். அவங்க அப்பா செருப்பால் அடித்து அவரை துரத்துகிறார். அவர் காசிக்கு போகிறார். காசியிலே போய் அவர் பிச்சை எடுக்கிற பொழுது கூட பார்ப்பன பிச்சைக்காரர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாத பிச்சைக்காரர்களுக்கும் இடையிலே நிறைய வேறுபாடுகள் காட்டப்படுகிறது. அவர் போய் ஆசிரமத்தில் இருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாமே வந்து ஒரு சிறு வயதிலிருந்தே அவர் ஈரோடு நகராட்சி தலைவராக இருக்கிற பொழுது அந்த குடிநீர் இணைப்பு என்பதை தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வீடுகளுக்கு கொண்டு போனவராக ஒரு நகராட்சி தலைவராக periyar இருந்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆக ஒரு கடவுள் மறுப்பாளர் அல்லது ஒரு தேசியவாதத்துக்கு ஒரு எதிரான நிலைப்பாடு என்பதெல்லாம் எடுப்பதற்கு முன்பிருந்தே ஒரு சமத்துவத்தின் மீது ஒரு நாட்டம் கொண்டவராகவும் ஒரு சுயமரியாதைக்காரராகவும் periyar இருந்தார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ periyar காங்கிரஸை விட்டு வெளியேறி ஒரு இயக்கத்தை தொடங்குகிறார் அப்படிங்கிறப்ப, பொதுவாகவே ஒரு இயக்கத்திலிருந்து வெளியே வந்து ஒரு இயக்கத்தை தொடங்குகிற பொழுது அது ஒரு அரசியல் சம்பந்தமான பெயர்களை வைத்துக் கொண்டு தான் ஒரு இயக்கத்தை தொடங்குவது என்பது ஒரு வழக்கம். இப்போ ஒரு காங்கிரஸ், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியே வரக்கூடிய எல்லா கட்சிகளுமே ஒரு மார்க்சிசம் அல்லது கம்யூனிஸ்ட் இந்த அடையாளங்களோடு தொடங்குவது என்பதுதான் ஒரு வழக்கம். அதே போல தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வரக்கூடிய கட்சிகள்லாம் அது ஒரு அரசியல் தொடர்பான ஒரு பெயர் என்பதுதான் அடிப்படையாக இருக்கும். ஆனால் உலகத்திலேயே ஒரு பண்பின் அடிப்படையிலான ஒரு இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் என்பது periyar தொடங்குகிறார். அப்படி பண்பின் அடிப்படையிலான இயக்கங்கள் உலகத்தில் இல்லையா என்று சொன்னால் அப்படி நிறைய இயக்கங்கள் இருந்திருக்கின்றன. பெரியாரே கூட அயல்நாட்டு சுற்றுப்பயணங்களுக்கு போகிற பொழுது ஃப்ரீ திங்கர்ஸ் அசோசியேஷன்கிற ஒரு அமைப்புக்கெல்லாம் போய் அவர் கையெழுத்து போடுவதெல்லாம் அந்த அயல்நாட்டு சுற்றுப்பயணங்கள் ஆனைமுத்து தொகுப்பிலேயே இருக்கிறது. ஆனால் இதில் என்ன ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இப்படி இந்த ஒரு பண்பின் அடிப்படையிலான இயக்கங்கள் என்பவை ஒரு அரசியல் இயக்கமாக அவை செயல்படவில்லை. அது ஒரு 10 பேர் கூடி பேசக்கூடிய ஒரு ஃபோரமாகத்தான் பெரும்பாலும் செயல்பட்டிருக்கின்றன. அவர்கள் பத்திரிகை நடத்தியிருக்கிறார்கள், விவாதங்கள் நடத்தியிருக்கிறார்கள், புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறார்களே தவிர வெகுமக்கள் இயக்கமாக அது நடத்தப்படவில்லை. அப்போ ஒரு பண்பின் அடிப்படையிலான ஒரு இயக்கம், அந்த இயக்கம் ஒரு வெகுமக்கள் இயக்கமாக அன்றைக்கிருந்த அரசியல் சூழல்களே ஒரு தலையீடும் இடையீடும் செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக இருந்தது என்று சொன்னால் அது சுயமரியாதை இயக்கமாகத்தான் இருந்தது. அப்ப சுயமரியாதை என்கிற பெயரினை periyar ஏன் தேர்வு செய்தார் என்று நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமாக இரண்டு காரணங்களை சொல்லலாம். ஒன்று, நம்முடைய அருண்கோமதி இவர் ரவி பாரதி தோழர் சொன்னதை போல பாலகங்காதர திலகர் போன்றவர்கள் அவர்களிருந்து ஆரம்பித்து காந்தி வரைக்குமே சுயராஜ்யம் என்கிற ஒரு சொல்லாடலை முன்வைத்தார்கள். அப்ப சுயராஜ்யம் என்கிற ஒரு சொல்லாடலுக்கு மாற்றாக சுயமரியாதை என்கிற ஒரு சொல்லாடலை periyar முன்வைக்கிறார். இப்ப சுயராஜ்யம் என்றால் என்ன? ஆங்கிலேயர்கள் என்னுடைய ராஜ்யத்தை, என்னுடைய நாட்டை அவர்கள் பிடித்து விட்டார்கள். அவர்களிடமிருந்து இந்த நாட்டை மீட்டு நாங்களே எங்களுடைய நாட்டை ஆண்டு கொள்வது சுயராஜ்யம், எங்களுடைய நிலத்தை நாங்கள் ஆண்டு கொள்வது, இதுதான் சுயராஜ்யம் என்கிற ஒரு நிலைப்பாடு காங்கிரசுக்கு இருந்தது. பெரியாருடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், யார் இந்த நாட்டை ஆளுவது? காங்கிரஸ்காரர்களா அல்லது காங்கிரஸ் இது பிரிட்டிஷார்களா அல்லது பிரிட்டிஷாரிடம் வந்து மீட்டு இந்த தேசிய இயக்கம் ஆளப்போகிறதா என்பது அல்ல. இந்த சுய ராஜ்யம், இந்த ராஜ்யம் என்பது யாருக்கான ராஜ்யம் என்பதுதான் பெரியாருடைய கேள்வியாக இருந்தது. அப்ப அந்த சுய ராஜ்யம் என்று சொன்னால், சுயம் ராஜ்யம், நாங்கள் எங்களுடைய நாட்டை ஆண்டு கொள்கிறோம் என்று சொன்னால் அந்த நாங்கள் என்பவர்கள் யார், அது யாருக்கான ஆட்சி? இந்த ராஜ்யம் என்பது, இந்த சுயம் என்பதும் என்ன, அந்த சுயம் என்பது யாருக்கான சுயம் என்பதுதான் பெரியாருடைய கேள்வியாக இருந்தது. அப்ப அந்த ராஜ்யம், அந்த அரசாங்கம் என்பது ஒரு ராமராஜ்யமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தேசிய விடுதலை அடிப்படையாக இருந்தாலுமே சரி, பிரிட்டிஷாரிடமிருந்து வாங்கக்கூடிய அந்த ஒரு ராஜ்யம் என்பது நிச்சயமாக அது பார்ப்பனர்களுக்கும் பணியாக்களுக்குமான ஒரு ராஜ்யமாகத்தான் இருக்குமே தவிர இந்த வெகுமக்களாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கான ஒரு ராஜ்யமாக இருக்காது என்கிற அடிப்படையிலே தான் இந்த சுயம் என்பது யார், இந்த சுயராஜ்யம், என்னுடைய நாட்டை நான் ஆண்டு கொள்வேன் என்றால் நீ யார் என்கிற கேள்வியிலிருந்து தான் சுயமரியாதை என்கிற ஒரு விஷயத்தை periyar கொண்டு வருகிறார். இன்னொன்று, இப்ப சுயமரியாதை என்று சொல்லுகிற பொழுது பொதுவாக நாம் வந்து சாதி ஒழிப்பு என்று வைக்கிற பொழுது சூத்திரன் என்கிற ஒரு இழிவு இருக்கிறது, பஞ்சமர் என்கிற ஒரு இழிவு இருக்கிறது என்று சொன்னால், இதை போக்க வேண்டும் என்று சொன்னால் பிறர் நமக்கு தரக்கூடிய மரியாதை தானே மிக முக்கியம். என்னை வந்து நீ வந்து சூத்திரன் என்று கூப்பிடாதே, என்னை பஞ்சமன் என்று சொல்லாதே என்று சொல்வதுதானே மிக முக்கியம். இங்கே எங்கே சுயமரியாதை என்கிற ஒரு சொல் வந்தது என்று நாம் யோசித்து பார்க்கலாம். பிறர் நமக்கு தரக்கூடிய மரியாதை தானே மிக முக்கியமான தவிர சுயத்தினுடைய மரியாதை என்பது ஏன் முக்கியம் என்று கேட்டால், முதலில் அவன் தான் சூத்திரனாக இருக்கிறோம், அவர்கள் தாங்கள் பஞ்சமர்களாக இருக்கிறோம், நாங்கள் இழிவான ஒரு நிலையில இருக்கிறோம் என்பதை உணர்ந்து என்னுடைய சுயத்திற்கு ஒரு மரியாதை இருக்கிறது என்பதை முதலில் அவர்கள் உணர்வது என்பதுதான் மிக முக்கியம் என்கிற நிலைப்பாட்டிலிருந்தால் சுயமரியாதை என்கிற ஒரு சொல்லாடலை periyar உருவாக்குகிறார். ambedkar சொல்வார் இல்லையா, ஒரு அடிமைக்கு முதலில் அவன் அடிமை என்பதை உணர்த்து பிறகு அவன் தானாகவே கிளர்ந்தெழுந்து புரட்சி செய்வான் என்று சொல்லி ambedkar சொன்னதை போல, முதலிலே இங்கே அடிமைப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சம சூத்திர மக்களுக்கு அவர்கள் பஞ்சமர்கள், அவர்கள் சூத்திரர்கள் என்பதை உணர்த்த வேண்டும். நாம் என்னுடைய சுயம் மரியாதைக்குரிய ஒரு சுயம், ஆனால் நீ உன்னுடைய சாதி அதை ஒரு மரியாதை இல்லாத ஒரு சுயமாக இதுவரை நடத்தி கொண்டிருக்கிறது, இதிலிருந்து நான் விடுதலை செய்ய வேண்டும், நான் விடுதலை பெற வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த சுயமரியாதை இயக்கம் என்கிற ஒன்றை periyar தொடங்கி நடத்துகிறார். இப்போ 1925 இந்த சுயமரியாதை இயக்கம் தொடங்குகிறது. 1938 வரைக்குமே சுயமரியாதை இயக்கம் என்கிற பெயரிலே தான் அவர்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறார், தொடர்ச்சியாக அந்த இயக்கம் நடைபெறுகிறது. நமக்கு நன்றாக தெரியும், 1938 முதல் மொழிப்போர், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுகிறது. periyar சிறைக்கு செல்லுகிறார். அப்படி சிறைக்கு செல்லுகிற பொழுதே அவர் நீதி கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். periyar சிறையிலே இருக்கிற பொழுது நீதி கட்சியினுடைய ஊர்வலம் நடக்கிறது. பெரியார் சிறையிலே இருக்கிற பொழுது அவருடைய சிலையை வைத்துக் கொண்டு அந்த மாநாட்டை நடத்துகிறார்கள், ஊர்வலம் நடத்துகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் நீதி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். 1944 நீதி கட்சி என்பது திராவிடர் கழகமாக பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இப்போ 1925 இருந்து 38 காலம், கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டு காலம் இந்த சுயமரியாதை இயக்கம் என்பது செயல்பட்டிருக்கிறது என்பது இந்த 14-15 ஆண்டு காலம் என்பதுதான் பெரியாருடைய அரை நூற்றாண்டு கால பொது வாழ்க்கை இருக்கிறது இல்லையா? நான் சொல்வது அவர் காங்கிரஸ்காரராக இருந்ததற்கு பின்னால், காங்கிரஸிலிருந்து அவர் வெளியேறி 1925 இருந்து அவர் இறப்பதற்கான 1973 வரை ஒரு அரை நூற்றாண்டு காலம் பெரியாருடைய அரசியல் செயல்பாட்டினுடைய அடித்தளங்கள் எங்கே உருவானது என்று சொன்னால் சுயமரியாதை இயக்கத்திலிருந்து தான் உருவானது. அவருடைய எல்லா விதமான கருத்தியல் அடித்தளங்களும் உருவான ஒரு காலகட்டமாக, ஒரு ஃபவுண்டேஷன் பீரியடாக இந்த சுயமரியாதை இயக்கம் என்பதுதான் இருந்து வந்தது. அப்படி பார்க்கிற பொழுது எனக்கு சுயமரியாதை இயக்கத்துடைய இன்றைக்கு நாம் பேசுகிறோம் இல்லையா, அதனுடைய மிக முக்கியத்துவம், ஏன் இந்த சுயமரியாதை இயக்கத்தை நாம் பேச வேண்டும் என்கிற முக்கியத்துவம், ஒன்று அதனுடைய அரசியல் செயல்பாடு, இன்னொன்று அதனுடைய பண்பாட்டு செயல்பாடுகள் என்பது இன்றைக்கு நாம் பேச வேண்டிய பல்வேறு விதமான கூறுகளை கொண்டதாக அது இருக்கிறது என்பதுதான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது என்று நினைக்கிறேன். அப்படி பெரியாருடைய சிந்தனைகளுடைய அடித்தளம் என்பது அந்த சுயமரியாதை இயக்க காலகட்டத்தில் உருவான பொழுது பெரியாருடைய சிந்தனைகளை தாக்கம் செலுத்திய மூன்று சித்தாந்தங்கள் அல்லது periyar ஆதரித்த மூன்று தத்துவங்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒன்று இஸ்லாம், இன்னொன்று பௌத்தம், மூன்றாவது சமதர்மம் அல்லது பொது உடைமை. இந்த மூன்று கருத்தாக்கங்கள் தான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய ஒரு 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 தோழமை கருத்தாக்கங்களாகவே வந்து பயணித்து வந்தார். இப்போ இஸ்லாத் என்று பார்க்கிற பொழுது periyar வந்து அந்த வைக்கம் போராட்டம் வெற்றி பெற்று தலைமையை ஆற்றுகிற பொழுது கூட அவர் என்ன சொல்வார் என்று சொன்னால், ஒரு தேசியவாதியாக இருந்து இந்த இந்து மதத்திலே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க வந்து அவங்களுக்கான ஒரு சமத்துவத்தை தரவில்லை என்று சொன்னால் மதமாற்றம் நிறைய நடக்கும் என்று சொல்லி அந்த தலைமைகளையே periyar பேசியிருப்பார். அன்றைக்கு இருந்த தேசியவாதிகளுடைய கருத்து என்பதும் அதுதான், பாரதியாருடைய நிலைப்பாடு என்பதும் அதுவாகத்தான் இருந்தது. அப்ப அன்றைக்கு இருந்த ஒரு தேசியம் என்பது ஒரு வகையிலே ஒரு இந்து தேசியமாகத்தான் இருந்தது. அப்படிப்பட்ட periyar தான் 1924 அந்த வைக்கம் போராட்டத்துடைய தலைமை உரையிலே அவர் உரையாற்றுகிற பொழுது, இந்து மதத்திலே நீங்கள் வந்து எல்லாருக்குமான உரிமையை தரவில்லை என்று சொன்னால் இங்கே மதமாற்றம் அதிகரித்து விடும் என்று சொல்லக்கூடிய அதே periyar தான் அதற்கு பிறகு 2 ஆண்டுகள் கழித்து 1926 திருவிதாங்கூரில் ஈழவர்களுடைய மாநாடு நடைபெறுகிறது. அந்த ஈழவர்களுடைய மாநாட்டில் எல்லாருமே வந்து இஸ்லாமியர்களாக மாறுவது என்று சொல்லி தீர்மானம் செய்து ஈழவர்களுடைய மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்கு கிறிஸ்துவ பாதிரியார்கள் போகிறார்கள், ஆரிய சமாஜிகள் போகிறார்கள். அன்றைக்கு ஆரிய சமாஜம் என்பது சுத்திதான் மூவ்மெண்ட் என்கிற ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கர்வாப்சி என்ற இந்துத்துவ அமைப்புகள் நடத்துகிறார்கள் இல்லையா, அவர்கள் இந்து மதத்திலிருந்து வெளியே போனவர்கள், தாய் மதத்திற்கு போனவர்கள், அவர்களை மறுபடியும் வந்து அவர்களை சுத்தமெல்லாம் செய்து மீண்டும் தாய் மதத்துக்கு கொண்டு வருவது என்கிற ஒரு இயக்கத்தை ஆரிய சமாஜிகள் நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டுகளை, அந்த ஈழவர்களுடைய மாநாட்டிலே ஆரிய சமாஜிகள் போகிறார்கள், புத்திஸ்டுகள் போகிறார்கள், கிறிஸ்துவ பாதிரியார்கள் போகிறார்கள். அங்க periyar போய் பேசி என்ன பேசுகிறார்னு சொன்னா, நீங்க இந்து மதத்தை விட்டு வெளியில போறதுன்னா கண்டிப்பா இஸ்லாமிய மதத்துக்கு தான் போகணும் என்று சொல்லி 1926 periyar பேசுகிறார். periyar பல சந்தர்ப்பங்களை அதை சொல்லுகிறார். அவர் பௌத்த மத மாற்றத்தையும் அவர் ஆதரித்தார் என்று சொன்னாலுமே கூட, குறிப்பாக அவர் இஸ்லாமிய மதத்து, அதாவது இங்கிருந்து வெளியே போவதற்கு இஸ்லாமிய மத போவதாக இருந்தால் நீங்கள் இஸ்லாமியர்களாக போங்கள் என்று சொன்னார். அதற்கு அடிப்படையான காரணங்கள் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதல்ல கடவுள் நம்பிக்கை என்று பார்த்தோம் என்று சொன்னால் அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், இஸ்லாத்தில் ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, பரவாயில்லை. அவர் இங்கே ஒருத்தருக்கு கும்பிடுவதற்கு ஒரு கடவுள் என்று இருந்தது சொன்னால் அங்கே ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் கும்பிட்டு விட்டு போகட்டும். ஆனால் அங்கேயாவது ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறார். இங்கே வந்து பல கடவுள்கள், அந்த கடவுளுக்கு பொண்டாட்டி, அவருக்கு வப்பாட்டி, அதுக்கப்புறம் உற்சவம், திருவிழா, சடங்கு இவ்வளவு இருக்கிறது. இது எதுவுமே இஸ்லாத்துல கிடையாது. ஒரே ஒரு கடவுள் இருக்கிறார், அவருக்கு நம்பிக்கை இருந்தால் அவங்க வந்து கும்பிட்டுட்டு போறாங்க, அவ்வளவுதான். இதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இங்கே பெரிய அளவில் சடங்குகளோ அதற்கான செலவுகளோ எதுவுமே இல்லை என்கிற அடிப்படையில் நீங்கள் வந்து இஸ்லாத்துக்கு போங்கள் என்று சொன்னார். இரண்டாவதாக, ஒருவர் இந்து மதத்தை விட்டு வெளியே போனதுக்கு பிறகு ஒரு 4 மணிக்கு ஒருவர் வந்து இந்து மதத்தை விட்டு வெளியே போய் அவர் சாயப் ஆகிவிட்டார், இஸ்லாமியராக சேர்த்து விட்டால் 4:05க்கு அவர் முபாரக் என்ற பெயரை மாற்றிவிட்டால் அவருக்கு இருந்த பள்ளர், பறையர், அருந்ததி என்ற பட்டமெல்லாம் மாறி என்ன பாய், சலாம் பாய் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு மாறிவிடுகிறது. ஏன்னா இந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்துக்கு போனார்கள் சொன்னால் அவர் இங்கே இருக்கக்கூடிய நாடார் கிறிஸ்துவ நாடாராக மாறுகிறார், இங்கே இருக்கக்கூடிய பறையர் அங்கே போனால் கிறிஸ்துவ பறையராக மாறுகிறார், இங்கே இருக்கக்கூடிய வெள்ளாளர் அங்கே கிறிஸ்தவ பல்லவராகிறார். ஆனால் இது எதுவுமே இல்லை, உடனடியாக ஒரு இமீடியட் ரிலீஃபாக அது கிடைக்கிறது என்கிற காரணத்தினால நான் இஸ்லாத்தை ஆதரிக்கிறேன் என்று சொல்கிறார். இன்னொன்று, அது ஒரு கருத்தியல் ரீதியாக சமத்துவத்தை ஆதரித்த ஒரு மதமாக இருந்தது. நடைமுறை ரீதியாக அதில் பல பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட கருத்தியல் ரீதியாக ஒரு சமத்துவத்தை முன்வைக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா பிலால் என்கிற ஒரு கற்பனத்தை சேர்ந்தவர் தான் முதல் வந்து பாங்கு ஓதுபவராக நபிகள் நியமிக்கிறார், தொழுகைக்கான பாங்கு ஓதுபவராக. அப்புறம் சமத்துவம் என்கிற ஒரு விஷயம் அங்கு இருக்கிறது என்கிற அடிப்படையிலே அவர் அதை periyar இஸ்லாம் என்கிற ஒரு விஷயத்தை அவர் ஆதரிக்கிறார். அதை ஆதரிப்பது மட்டுமில்லாமல் அவர் என்ன சொல்கிறார்னு சொன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இஸ்லாத்துடைய பல கொள்கைகளையும் நான் அனுசரிக்கிறேன், ஆனால் என்னன்னா இதுக்கு வந்து நான் வந்து எந்தவித வெளித்தோற்றமும் கிடையாது. இந்த மாதிரி தொப்பி வச்சுக்கிறது, தாடி வளர்த்துக் கொள்வது, இந்த மாதிரியான வெளித்தோற்றங்கள் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அரபு மொழிகள் இஸ்லாம் என்றால் dravidam என்று அர்த்தம் என்று ஒரு இடத்துல சொல்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் dravidam என்கிற கருத்தாக்கத்தை ஒரு சமத்துவம் என்கிற அடிப்படையில் அவர் பார்த்து பேசுகிறார். அதை விட மிக முக்கியமாக அவர் என்ன சொல்கிறார்னா, ஏன் தாழ்த்தப்பட்ட மக்கள் சாதி இழிவு நீங்க இஸ்லாத்துக்கு போவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு போனால் கொஞ்சம் அவர்களுக்கு முரட்டுத்தனம் வரும் என்று சொன்னார். அந்த முரட்டுத்தனம் மிக மிக தேவை என்று சொன்னார். ஏன்னா பௌத்தத்துக்கு போகிற பொழுது பௌத்தம் ஒரு சாத்வீகத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இஸ்லாத்துக்கு போகிற பொழுது ஒரு முரட்டுத்தனம் என்பது தேவை, இஸ்லாமியர்கள் அங்கே போகக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தேவை என்றுமே periyar சொல்கிறார். அதே நேரத்தில் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பெண்ணடிமைத்தனத்தை அவர் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறார். இந்த இஸ்லாத்தை வந்து ஆதரிப்பது என்கிற நிலைப்பாட்டை அவர் எடுக்கிற பொழுது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பர்தாவை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய கோசா முறைகளை பற்றியும் தொடர்ச்சியாக அவர் விமர்சிக்கிறார். அந்த மதமாற்றத்தை பற்றி பேசுகிற பொழுதே அவர் என்ன சொல்கிறார்னு சொன்னால், இஸ்லாம் மதம் மாறுவதில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கும்? ஒன்று கடவுள் நம்பிக்கை, கடவுள் மறுப்பாளர்களுக்கு இருக்கும் அந்த பிரச்சனை. கடவுள் நம்பிக்கை இருக்குதுன்னா அவங்க இஸ்லாத்துக்கு போகட்டும், அல்லது பெண்களுக்கு அல்லது பெண்ணியத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இருக்கும். ஒருத்தன் பிற்போக்குவாதியாக ஆணாதிக்கவாதியாக இருக்கிறான், ஆனால் அதே நேரத்தில் சாதிய ரீதியான கொடுமைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறான்னு சொன்னால் அவன் இந்து மதத்தில் இருக்கிறமே அப்படிதான் இருப்பானா? அவன் இதை விட்டு வெளியே போய் குறைந்தபட்சம் அங்கே அதுலேயாவது போக வேண்டும், போகட்டும் என்று சொல்லி தான் periyar சொல்லுகிறார்.
அப்பதான் வந்து இப்போ தாருல் இஸ்லாம் மாதிரியான ஒரு இஸ்லாமிய இதழ் தொடர்ச்சியாக பெரியாரை ஆதரித்து எழுதுகிறது. periyar அந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பெண்ணடிமைத்தனத்தை விமர்சிக்கிற பொழுது அவர்கள் தாருல் இஸ்லாம் பெரியாருடைய இயக்கத்தை விமர்சிக்கக்கூடிய நிலைப்பாடுகளை எல்லாம் பார்க்கிறோம். அப்ப அந்த சுயமரியாதை இயக்கத்துடைய காலகட்டத்திலேயே இந்த இஸ்லாம் ஆதரவு, அதில் இஸ்லாமியர்களுடைய ஆதரவு என்பது இன்றைக்கு வரைக்குமே அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பவர்கள் திராவிட இயக்கத்துடைய ஒரு தோழமை சக்திகளாக தொடர்ச்சியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது திராவிடர் கழகமாக இருந்தாலும் சரி, அல்லது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, பல்வேறுபட்ட periyar இயக்கங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்குமே கூட ஒரு இந்துத்துவ எதிர்ப்பாலே ஒரு முன்னணியில் இருப்பவர்களாக திராவிட இயக்கத்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கான ஒரு அடித்தளம் என்பது சுயமரியாதை இயக்கத்துடைய காலகட்டத்திலேயே இருந்தது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது, பெரியாருடைய சிந்தனையிலே தாக்கம் செலுத்திய ஒரு தத்துவம் என்று சொன்னால் பௌத்தம். நமக்கு தெரியும், அவர் ஒரு இஸ்லாத்தை periyar ஆதரிப்பது கூட கடவுள் என்கிற ஒரு தடை இருந்தது, ஒரு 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 மனச்சங்கடம் இருந்தது. பௌத்தத்திலே அந்த பிரச்சனையே கிடையாது. ஏனென்றால் புத்தரை பொறுத்த வரைக்கும் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது என்று சொன்னவர் ஆத்மாவை மறுத்தவர். அனாத்மா என்பதுதான் பௌத்தத்துடைய அடிப்படையான ஒரு தத்துவம். அந்த அடிப்படையில் அவர் பௌத்தம் என்பதையுமே periyar ஆதரிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ambedkar ஐ சந்திப்பதற்கு முன்பிருந்தே அவருக்கு பௌத்தத்தின் மீது ஒரு நாட்டம் பெரியாருக்கு இருந்தது. குறிப்பாக வந்து அயோத்திதாச பண்டிதருடைய அந்த தமிழன் தோழர் சொன்னது போல அந்த தமிழன் பத்திரிகை விடுபட்டு வருது. இரட்டைமலை சீனிவாசன், ஜான்ரத்தனத்துடைய பத்திரிகைலாம் சொன்னால் அயோத்திதாச பண்டிதருடைய அந்த ஒரு பைசா தமிழன், பிறகு தமிழன் என்கிற அந்த பத்திரிகை அயோத்திதாச பண்டிதருக்கு பிறகு அது அவரோடு இணைந்து அல்லது அவருடைய சிந்தனையை ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு குழுவினர் பெரியாரோடு தொடர்ச்சியாக இணைந்து செயல்பட்டார்கள். அவர்கள் சுயமரியாதை இயக்கத்திலே இணைந்து செயல்பட்டார்கள். குறிப்பாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கோலார் தங்கவயலிலே இருக்கக்கூடிய அந்த தோழர்கள் இணைந்து செயல்பட்டார்கள். தங்கவயல் அப்பாத்துரையார் என்பவர், அவருடைய மகள் அன்னபூரணி அம்மையார் போன்றவர்கள்லாம் சுயமரியாதை இயக்கத்தோடும் பெரியாரோடும் இணைந்து பணியாற்றினார்கள். அவர்கள் சித்தார்த்தா புத்தகசாலை என்கிற ஒரு பதிப்பகத்தின் வழியாக நிறைய சுயமரியாதை இயக்கம் தொடர்பான நிறைய வெளியீடுகளுமே அவர்கள் கொண்டு வந்தார்கள். பெரியாருமே அடிக்கடி கோலார் தங்கவயலெல்லாம் போய் எல்லாம் உரையாற்றி எல்லாம் இருக்கிறார். அவர்களுடைய சிந்தனையினுடைய ஒரு தாக்கம் என்பது, பௌத்தத்தினுடைய தாக்கம் என்பதும் பெரியாருக்கு இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அயோத்திதாச பௌத்தத்தை பார்த்த பார்வைக்கும் periyar பார்த்த பார்வைக்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதை பற்றி பேசணும், ரொம்ப விரிவாகவே பேச வேண்டும். பௌத்தத்தை அயோத்திதாசர் எப்படி பார்த்தார், ambedkar எப்படி பார்த்தார், periyar எப்படி பார்த்தார் என்றெல்லாம். ஆனால் வந்து பௌத்தம் என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஒவ்வொரு விதமான இன்டர்பிரேஷன் அடிப்படையில் பல்வேறு விதமானவர்கள் அதற்கான ஒரு புதிய விளக்கங்களை கொடுத்தார்கள். அயோத்திதாசர் ஒரு மாதிரியான விளக்கங்களை கொடுத்தார் என்று சொன்னால், ambedkar ஐ பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இங்கே வந்து ஆதியிலே இருந்தவர்கள் பௌத்தர்கள் தான், அவர்களை வந்து தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி தான் வந்து பார்ப்பனியம் வந்து அவர்களை வந்து அடிமைகளாக்கி வந்தது. அப்படிப்பட்ட பூர்வ பௌத்தர்களாகத்தான் இங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் இருந்தார்கள் என்கிற விஷயத்தை ambedkar சொன்னார். அயோத்திதாசன் கிட்டத்தட்ட அதே விஷயத்தை சொன்னாலுமே கூட அவர் அதை வேற நிறைய புராணங்கள் எல்லாம் வைத்து அவர் சொல்லுகிறார். அது வேற விஷயம். ஆனால் periyar பௌத்தத்தை எப்படி பார்த்தார் என்று சொன்னால், அவர் மிக ரொம்ப எளிமையாக அவர் சொன்னார், வந்து புத்தி உள்ளவர்கள் புத்தர்கள், அவ்வளவுதான். ரொம்ப எளிமையாக அவர் சொன்னார். புத்தர் என்றால் என்ன? புத்தி உள்ளவர்கள் எல்லாம் புத்தர்கள். இதுக்கு தனியாக நீங்க யோசித்தெல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. புத்தி இருந்தது சொன்னால் புத்தர். அது மட்டும் அல்லாமல் என்று சொன்னால், அவர் பௌத்தத்தை பல விஷயங்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டார். அவர் ஏன் தன்னுடைய அமைப்பிலே பார்ப்பனர்களை சேர்ப்பதில்லை என்று சொன்னால், பௌத்தத்திலே வந்து புத்த சங்கத்திலே வந்து ஹீனயானம் இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. பார்ப்பனர்கள் அதிகமாக உள்ளே போனது பிறகுதான், இந்த மகாயானம் தோன்றியதற்கு பிறகுதான் புத்தர் ஒரு வழிபாட்டுக்குரியவராக மாற்றப்பட்டார். நிறைய மூடநம்பிக்கையெல்லாம் உள்ளே நுழைந்தது. அதனால தான் நான் பார்ப்பனர்களை சேர்ப்பதில்லை என்கிற ஒரு விளக்கத்தையுமே அவர் கொடுத்தார். அப்ப புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி என்கிற அந்த மூன்று முழக்கங்களை அடிப்படையாக வைத்து தன்னுடைய இயக்கத்துக்கான ஒரு இன்டர்பிரேஷனையுமே periyar கொடுத்தார். ஒருவர் அமைப்புக்குள்ளே வந்து விட்டார் என்று சொன்னால், ஒரு periyar இயக்கத்துக்குள்ளே அன்றைக்கு வந்து சுயமரியாதை இயக்கமோ அல்லது திராவிடர் கழகத்துக்குள்ளே வந்து விட்டார் என்று சொன்னால் அவர் எப்படி இருக்க வேண்டும் அந்த தொண்டர் என்று சொன்னால், periyar என்ன சொன்னார், அந்த புத்த சங்கத்திலே இருக்கக்கூடிய அந்த மூன்று முழக்கங்கள் இருக்கு இல்லையா, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, அதுதான் இங்கே இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டருக்குமான ஒரு அடிப்படை. புத்தம் சரணம் கச்சாமி என்று சொன்னால் நீ இங்கே வந்து விட்டாய் என்று சொன்னால் நீ தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும், தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதே போல தம்மம் சரணம் கச்சாமி, தம்மம் என்பது பௌத்தத்தினுடைய அடிப்படையான கொள்கை. அதுபோல இந்த இயக்கத்துடைய கொள்கைகளுக்கும் இந்த இயக்கத்துடைய கொள்கைகளுடைய நிலைப்பாட்டுக்கும் நீ அடிபணிந்து இருக்க வேண்டும். அடுத்து வந்து சங்கம் சரணம் கச்சாமி, சங்கம் என்பது இயக்கம். இந்த இயக்கத்திற்கு நீ வந்து ஒரு இயக்கத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நீ வெளியில இருந்ததுன்னா என்ன வேண்டுமானாலும் விமர்சனமே, அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்லுகிறோம், என்ன வேண்டுமானாலும் விமர்சனங்களை வைக்கலாம். அப்படி நிறைய பேருமே இருந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நடிகவேள் எம்ஆர் தான் கடைசி வரை திராவிடர் கழகத்தில் உறுப்பினரே கிடையாது. ஆசி தியாகராஜன் என்கிற ஒரு தோழரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறார். அவர் நேரடியாக போய் நேர்காணல் நடத்தேன். தடாவிலே ஒரு சர்ச்சில் அவர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் வந்து நிறைய வன்முறை செயல்கள் எல்லாம் ஈடுபட்டவர். அவர் கடைசி வரையும் கருப்பு சட்டையை போடவில்லை, வெள்ளை சட்டை தான் போட்டிருந்தார். ஏன்னா இயக்கத்துக்கு வந்து சிக்கல் வரும் என்று சொல்லி அவருமே வந்து இயக்கத்திற்கு நேரடியாக உறுப்பினராக சேரவில்லை. அப்ப பெரியாருடைய நிலைப்பாடு என்னவாக இருந்ததுன்னு சொன்னால், நீ இயக்கத்திலிருந்து வெளியேறுகிற பொழுது எவ்வளவு வேண்டுமானாலும் விமர்சனங்கள் முன்வைக்கலாம். இயக்கம் என்கிற ஒன்றுக்கு வந்துவிட்டது பிறகு இயக்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கும் அதனுடைய தத்துவத்துக்கும் அதனுடைய தலைமைக்கும் கட்டுப்பட வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறார். இதற்கான ஒரு முன்மாதிரியாக பௌத்தத்தை அவர் முன்வைக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுபோக நமக்கு தெரியும், அவர் வந்து ambedkar ஓடு இணைந்து செயல்படுகிற பொழுது வந்து பர்மாவிலே பௌத்த மாநாடுகளில் வந்து ambedkar ஏ வந்து பெரியாரை வந்து நீங்களுமே பௌத்தத்துக்கு வந்து விடலாமே என்று சொல்வதெல்லாம் நாம் பார்க்கிறோம். இங்கேயுமே வந்து நிறைய இடங்கள்ல அவர் புத்தர் சிலைகளை எல்லாம் திறந்து வைத்திருக்கிறார். இந்த ஆற்காடு மாவட்டங்கள், வட ஆற்காடு மாவட்டங்கள்லாம் புத்தர் சிலைகளை periyar திறந்து வைத்திருக்கிறார். புத்த ஜெயந்திகளை கொண்டாடுவதற்காக புத்தருடைய பொம்மைகளை தயாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். பிள்ளையார் சிலை உடைப்பு என்பதையும் புத்தருடைய ஜெயந்தியில தான் அவர் அறிவிக்கிறார் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆக அடிப்படையில் வந்து அவர் வந்து அந்த பௌத்தம் என்பது என்ன என்று சொன்னால் ரொம்ப எளிமையாக புத்தி உள்ளவர்கள் புத்தர்கள் என்று சொன்னார். அங்கேயுமே வந்து periyar என்ன சொன்னால், நான் வந்து பௌத்த மதத்தை ஆதரிப்பது ஆதரிக்கிறேன், அதனுடைய சித்தாந்தங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் என்ன பொதுவாக அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து இதை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதல்ல, நான் பேசிய பல விஷயங்களை இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது திருவள்ளுவராக இருந்தாலும் சரி, வள்ளலாராக இருந்தாலும் சரி, புத்தராக இருந்தாலும் சரி, நான் பேசக்கூடிய பல விஷயங்கள் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், அதனால் அவர்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்வார். ஆனால் இதையெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டாலுமே கூட பௌத்தம் என்பதுமே ஒரு நிறுவனமயப்பட்ட ஒரு மதமாக மாறிவிட்டது. புத்தரையுமே ஒரு கடவுளாக மாற்றி வழிபாட்டுக்குரியவராக அவரை மாற்றிவிட்டார்கள். அப்படிப்பட்ட சடங்குகளை எனக்கு நம்பிக்கை இல்லை என்பதையுமே periyar முன்வைக்கிறார்.
periyar வந்து பொதுவாக வந்து பெரியார்கிட்ட வந்து இந்த மத பெரிய இப்போ சமீபத்தில் கூட ஒரு விவாதம் நடந்தது வந்து மதம் மாற சொன்னாரா periyar, periyar வந்து மதத்தை ஒழிக்க சொன்னாரா எனக்கு ஒரு விவாதம்லாம் நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அது ஒரு நீண்ட விவாதம். ஆனால் அதே நேரத்தில் periyar வந்து மதமாற்றம் என்பதை ஆதரித்தார் என்பது உண்மைதான். அது வெறுமனே வந்து நிறைய பேர் சொல்றது போல வெறுமனே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, சூத்திரர்களுமே கூட நீங்கள் இனவெளிவு நீங்க வேண்டுமானால் மதம் மாறுங்கள் என்று அவர் சொன்னார். அதே நேரத்தில் அவருக்கு மதம் மாறுவதில் என்ன ஒரு சிக்கல் இருந்ததுன்னு சொன்னால், பெரியாரை பொறுத்தவரை அவர் எந்த ஒரு சட்டகத்துக்குள்ளுமே போய் சிக்க மாட்டார். அந்த ஒரு சடங்கு ஆச்சாரங்கள் அந்த இதில் போய் சிக்குவது என்பதில் ஒரு சிக்கல். ஆனால் periyar ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ செய்வது, பின்பற்றுவதுன்னு சொன்னால் அதை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதில் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய ஒருவராக இருந்தார். ஒரு இஸ்லாமுக்கு போவது அப்படின்னு சொன்னால் நான் வந்து கடவுளை மட்டும் கும்பிட மாட்டேங்க, பட் நான் முஸ்லீமாக இருந்துக்குவேன் அப்படிலாம் ஒருத்தர் இருக்க முடியாது. அப்படி இருப்பதிலே பெரியாருக்குமே நம்பிக்கை உடன்பாடு கிடையாது. ஒரு விஷயம் அதனால தான் அவர் வந்து நீ இயக்கத்துக்கு வெளியிலிருந்து என்ன விமர்சனங்கள் இருந்தாலும் அவை இயக்கத்துக்கு வந்தால் நீ இந்த இயக்கத்துடைய நிலைப்பாட்டுக்கு 100% முழுமையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தானே நீங்கள் வந்து ஒரு பௌத்தத்துக்கோ அல்லது இஸ்லாத்துக்கோ போனால் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் 100% ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது, அது இவருடைய இயல்புக்கு வந்து ஒத்து வராது என்பதனால தான் அவர் வந்து மதம் மாறவில்லை என்பதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். அப்போ பௌத்தம் இஸ்லாம் என்கிற இரண்டு தத்துவங்கள் பெரியாருடைய சிந்தனைகளை தாக்கம் ஏற்படுத்தின. அதை அவர் ஆதரிக்கவும் செய்தார் சுயமரியாதை இயக்கத்துடைய காலகட்டத்தில். மூன்றாவதாக பார்த்தோம் என்று சொன்னால் சமதர்மம் அல்லது பொது உடைமை என்கிற ஒரு தத்துவம். ஏன் இதை வந்து நம்ம வந்து ஒரு மார்க்சியம் அப்படின்னு சொல்லாமல் வெறுமனே சமதர்மம் பொது உடைமை என்று சொல்கிறேன் என்று சொன்னால், periyar அப்படி ஒரு கோட்பாட்டு ரீதியாக மார்க்சியத்தை எல்லாம் படித்து மார்க்சிய கல்வி பெற்றெல்லாம் அவர் ஒரு பொது உடைமையோ சமதர்மத்தையோ ஆதரித்து அவர் பேசவில்லை. அவரை பொறுத்தவரை எப்படி சாதி என்பது ஒழிய வேண்டும், எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தாரோ, எப்படி ஒரு ஆண் பெண் என்கிற ஒரு வேறுபாடு ஒழிந்து எல்லாருமே வந்து அடிப்படையில் வந்து சமத்துவமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, அதே போலதான் இந்த வர்க்க ரீதியிலான வேற்றுமைகள் ஏற்றத்தாழ்வுகள் என்பது இருக்கக்கூடாது, சமமாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அவர் சமதர்மம் என்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் முன்வைத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் singaravelar அந்த இயக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் periyar அந்த நிலைப்பாட்டுக்கு வந்தார் என்பதையுமே எஸ்விஆர் அந்த புத்தகத்தில் சுயமரியாதை சமதர்ம புத்தகத்தில் மறுக்கிறார். அதற்கு முன்பிருந்தே பெரியாருக்கு சமதர்மம் பொது உடைமை என்பதில் அவருக்கு ஆர்வம் இருந்தது என்கிற ஒரு விஷயத்தையுமே எஸ்விஆர் பதிவு செய்திருக்கிறார். அப்போ அந்த பொது உடைமை சமதர்மம் என்கிற விஷயத்தையுமே குறிப்பாக singaravelar வந்ததற்கு பிறகு அது தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் குடியரசு இதழ்களில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதிலே நான் இப்போ சொன்னதைப் போல பெரியாருக்கு வந்து பெரிய கோட்பாட்டு ரீதியிலான மார்க்சியம் என்பதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய பண்டிதத்தன்மையோ பெரிய ஆர்வமோ இல்லை என்றாலுமே கூட குடியரசு இதழ்களில் கோட்பாட்டு ரீதியான மார்க்சியம் பற்றி நிறைய கட்டுரைகள் வந்திருக்கிறது என்பதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நமக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை periyar தான் தமிழிலே மொழிபெயர்த்தார் என்பது நமக்கு தெரியும். அதே போல ஏங்கல்சனுடைய பிரின்சிபல்ஸ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் communism, பொது உடைமை தத்துவங்கள் என்கிற மிக முக்கியமான கட்டுரையுமே அங்கே தான் இதில் தான் வந்து மொழிபெயர்த்து வருகிறது. அது மட்டுமல்ல, மார்க்சியத்தினுடைய ஒரு மூலம் என்று சொன்னால் ஹெகல் தான். ஹெகலுடைய சிந்தனைகளை பயின்று தான் காரல் marx அந்த சிந்தனைகளை தலைகீழாக்கி தான் வந்து இயக்கவியல் பொருள்முதலாத்தை கொண்டு வருகிறார். தமிழிலே முதன் முதலே ஹெகலை பற்றி அறிமுகம் வந்ததே குடியரசு இதழில் தான் என்று சொல்லுகிறார் எஸ்விஆர். எஸ்விஆர் அடிப்படையில் ஒரு மார்க்சியவாதி. அவர் வந்து ஒரு periyar இயக்கத்தை சேர்ந்தவர் என்று சொன்னால் ரொம்ப மிகைப்படுத்தி ஏதோ புகழ்ந்து சொல்லிவிட்டார் நம்ம சொல்லிவிட்டு போகலாம். அவர் ஒரு அடிப்படையில் ஒரு மார்க்சியவாதி. மார்க்சியவாதி மட்டுமல்ல, அவர் இருத்தலியல் போன்ற பல்வேறு விதமான தத்துவங்களை பயின்று புத்தகங்களை, நிறைய புத்தகங்களை எழுதியவர் என்கிற அடிப்படையில் ஹெகலை பற்றி முதன் முதலாக வந்து அறிமுகம் செய்தது குடியரசு இதழ் தான் என்று சொல்லுகிறார். ட்ராட்ஸ்கிக்கும் ஸ்டாலினுக்கும் இடையில நிறைய முரண்பாடுகள் வருகிறது. அந்த முரண்பாடுகளை பற்றியெல்லாம் குடியரசு இதழ்களை எழுதியிருக்கிறார்கள் என்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இவர்கள் periyar வந்து ரஷ்யாவில் சுற்றுப்பயணம் போகிற பொழுது பெரியாரோடு போகக்கூடிய ராமநாதன் ட்ராட்ஸ்கிஸ்டுகளை போய் பார்க்கிறார். ட்ராட்ஸ்கிஸ்டுகளை அவர் போய் பார்ப்பதனால தான் ரஷ்யாவிட்டே வந்து அவர்களை பாதி பயணத்திலே வெளியேற்றுகிறார்கள். அந்த அளவிற்கு வந்து ஒரு ஒரு விரிந்து பரந்த ஒரு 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 அறிவுபூர்வமான விவாதங்கள், கட்டுரைகள் என்பதெல்லாம் வந்து குடியரசு இதழ்களில் வந்திருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். சுயமரியாதை இயக்கம் அப்படிப்பட்ட ஒரு அறிவு ரீதியான, அது வெறுமனே வந்து ஒரு ஆக்டிவிசம் மட்டுமே, ஒரு செயல்பாடு மட்டுமே இல்லை, கருத்து ரீதியாக அறிவு ரீதியாக எக்கச்சக்கமான தத்துவங்களை இங்கே அறிமுகப்படுத்துவதிலிருந்து அது விவாதிப்பது என்கிற விஷயத்தை செய்த ஒரு இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி வந்து அந்த சமதர்மம் அல்லது அந்த ஒரு தொழிலாளர் தொடர்பான விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக அந்த பொதுவுடைமை கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையாக இருக்கட்டும், அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை மொழிபெயர்த்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து லெனினும் மதமும் என்கிற ஒரு சிறு வெளியீட்டை, அந்த கட்டைகள்லாம் தொகுத்து ஒரு வெளியீட்டை கொண்டு வருகிறார்கள். நமக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் இந்த பொது உடைமை பிரச்சாரத்தை இப்போ periyar கைவிடுகிறார் என்கிற விஷயமும் நமக்கு தெரியும். இன்றைய ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்கிற கட்டுரையை அவர் எழுதியதற்காக பெரியாரும் அவருடைய தங்கை கண்ணம்மாள் இரண்டு பேருமே சிறைப்படுத்தப்படுகிறார்கள். கண்ணம்மாளை பொறுத்தவரை அவர் வந்து ஜாமீன் வாங்கிவிட்டு வெளியே வந்து விடுகிறார். periyar எந்த காலகட்டத்திலுமே ஜாமீன் வாங்கி வெளியே வந்தது கிடையாது, மேல்முறையீடு செய்தது கிடையாது, குற்றச்சாட்டுகளை மறுத்தது கிடையாது. குற்றம் செய்திருக்கிறார்கள், ஆமாம், உங்களுடைய பார்வையில் அது குற்றம் என்றால் அது குற்றம்தான், நான் என்னுடைய சாதி ஒழிப்புக்காக சமத்துவத்துக்காக இந்த போராட்டத்தை செய்திருக்கிறேன் என்றுதான் சொல்லுவார் அவர் வந்து. இன்னும் சொல்லப்போனால் 1938 காலகட்டத்தில் நமக்கு தமிழ்நாடு பெண்கள் மாநாடெல்லாம் தெரியும். அந்த தமிழ்நாடு பெண்கள் மாநாடுல வந்து periyar பேசிய பேச்சு, periyar என்கிற பட்டத்தை அங்கே தான் கொடுக்கிறார்கள் 1938 நவம்பரில். அந்த periyar பட்டம் கொடுக்கக்கூடிய அந்த மாநாட்டில் periyar பேசுகிறார். periyar அந்த பேச்சை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தொடக்கத்தில் வந்து இந்த எல்லாருமே அந்த பழந்தமிழ் வீரத்தை பற்றி எல்லாம் பேசுகிறார்கள். அப்படிலாம் பேசிட்டு இதை எத்தனை காலம் அந்த பழந்தமிழ் வீரமெல்லாம் பேசுவார்கள், நீங்கள் எப்பொழுது ஒரு வீரமிக்க பெண்களாக மாறுவீர்கள் என்றெல்லாம் periyar பேசுகிறார். அதற்கு பிறகுதான் கை குழந்தையோட பெண்கள் சிறைக்கெல்லாம் போகிறார்கள் அந்த முதல் மொழி போராட்டத்தில். அப்போ வந்து periyar வந்து பெண்களை வந்து தூண்டிவிட்டார் என்று சொல்லி ராஜாஜியுடைய ஆட்சி காலகட்டத்தில் அவர் மீது வழக்கு போடப்படுகிறது. திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறது. வழக்கு நடந்து அவருக்கு வந்து சிறை தண்டனை கொடுக்க போகிறார்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற பொழுது அவர் பார்த்தோம்னா பாய் தலைகாணியெல்லாம் எடுத்துட்டு கோர்ட்டுக்கு வந்துடுறார் periyar. கண்டிப்பாக சிறைக்கு தான் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடுகிறார். அதில் வந்து அவர் என்றைக்குமே வந்து அந்த சிறைக்கு என்பதற்கு அவர் வந்து பயப்பட்டதே கிடையாது. அவர் இயக்கத்திற்கு வந்ததுக்கு மட்டுமல்ல, அவர் இயக்கத்துக்கு வராத ஒரு காலகட்டத்திலேயுமே கூட அவர் வந்து ஒரு வியாபாரியாக இருந்த பொழுது கூட ஒரு போலி கையெழுத்து போட்டு விடுகிறார். வந்து ஒரு பத்திரத்தில் போலி கையெழுத்து போட்டு விடுகிறார். வந்து ஒருத்தருடைய கையெழுத்தை வந்து இவர் போட்டு விடுகிறார். அப்படி வருகிற பொழுது ஆனால் கோர்ட்டுக்கு போனால் நான் தான் கையெழுத்து போட்டு நான் சொல்லுவேன் என்றுமே periyar சொல்லுகிறார். அப்போ வந்து அந்த வழக்கில் வந்து தனக்கு வந்து இது கிடச்சிரும், இது சிறை தண்டனை கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக கட்டிலில் படுத்திருந்தவர் தரையிலே படுத்து பழகுகிறார். எப்படியா இருந்தாலும் ஜெயிலுக்கு போனோம்னா நம்ம தரையில தான் படுக்க வைப்போம்னு சொல்லி தரையிலெல்லாம் படுத்து பழகுகிறார். பிறகு அவருக்கு தண்டனை கிடைக்கவில்லை. அவர் உண்மையை சொன்னார் என்கிற காரணத்துக்காக தண்டனை கிடைக்கவில்லை என்பது அது ஒரு வரலாறு. அப்போ பெரியாரும் கண்ணம்மாளும் இன்றைய ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்கிற கட்டுரை எழுதியதற்காக அவர் சிறைப்படுத்தப்படுகிறார்கள். அவர் வந்து ஜாமீன் வந்து விடுகிறார். periyar சிறையில் இருக்கிறார். பிறகு பகத்சிங் அவனுடைய எழுதிய நான் ஏன் நாத்திகனான் புத்தகத்தை இவர் ஜீவா அவர்கள் மொழிபெயர்க்கிறார்கள். அதை வெளியிட்டதற்காக அவர்கள் மீது வழக்கு பாய்கிறது. பெரியாருடைய குடியரசுடைய வெளியீட்டாளராக இருந்த பெரியாருடைய சகோதரர் ஈவே கிருஷ்ணசாமி இருவர் மீதுமே வந்து periyar குடும்பத்தோடு தான் வந்து தன்னுடைய செயல்பாடுகளை தொடங்கியிருக்கிறார் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் இருவர் மீதுமே வழக்கு தொடங்கப்படுகிறது. அப்போ தான் periyar சொல்றார், நீங்கள் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ ஜீவா வந்து கடுமையாக முரண்படுகிறார். இவர் எப்படி மன்னிப்பு கடிதம் எழுத சொல்கிறார்னு. அதுக்கு நான் தான் பொறுப்பாளர் என்றுமே periyar எழுதுகிறார். அவங்களுக்கு ரொம்ப மனச்சங்கடம் இருக்கிறது, ஆனால் அவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததற்கு நான் தான் வந்து பொறுப்பு என்றெல்லாம் periyar சொல்லுகிறார். ஒரு கட்டத்தில் வந்து சுயமரியாதை இயக்கத்தின் மீது கடுமையான ஒடுக்குமுறைகள் வருகிறது இந்த பொது உடைமை பிரச்சாரத்தை செய்கிற காரணத்தினால. அப்போ இந்த கம்யூனிச பிரச்சாரத்தை நம்ம தொடர்ச்சியாக செய்வதா அல்லது இயக்கத்தை காப்பாற்றுவதா என்கிற ஒரு நெருக்கடி, ஒரு சவால் பெரியாருக்கு வருகிற பொழுதுதான் இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக அவர் தற்காலிகமாக அந்த பொது உடைமை பிரச்சாரத்தை அவர் கைவிடுகிறார் என்பது நமக்கு தெரியும். அப்படி இருந்த காலகட்டத்தில் கூட இப்படியெல்லாம் நெருக்கடியெல்லாம் வரும்போது கூட அவர் பொது உடைமை பிரச்சாரத்தை கைவிடுகிறேன் என்று சொன்ன ஒரு மாத காலகட்டத்திலேயே தமிழ்நாடு முழுக்க மேதின ஊர்வலத்தையும் மேதின கூட்டங்களையுமே periyar நடத்துகிறார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம்.